ராஜாதிராஜன் இயேசுவின் ஈடு இணையற்ற வல்ல நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் 59:9. தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம். எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்தில் நீங்காத சொந்தம் இயேசு ஒருவரே, நீங்காத பந்தம் இயேசு ஒருவரே. நிலையில்லா உலகில் நிஜமில்லா மனிதர்கள் மத்தியில் அடைக்கலமாக இயேசு ஒருவர் இருக்கிறார். இயேசு நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். அடைக்கலமாக இவர்கள் இருப்பார்கள், அவர்கள் இருப்பார்கள் என்று தயவு செய்து யாரையும் நம்பி வாழாதீர்கள். கணவர் அடைக்கலமாக இருப்பார் என்று எண்ணி நம்பியிருந்தால் அவர் ஒரு நாள் உலகத்தை விட்டு கடந்து போய்விடுவார். மனைவி பிள்ளைகள் அடைக்கலமாக இருப்பார்கள் என்று நம்பி வாழ்ந்தால் அவர்களும் உலகத்தை விட்டு போய்விடுவார்கள். அப்படி என்றால் யார்தான் நிரந்தரமான அடைக்கலம் என்ற கேள்வி எழும். ஆம், அனைவருக்கும் உயர்ந்த அடைக்கலமாக இயேசு இருக்கிறார். மகனே, மகளே, நான் உனக்கு இறுதி வரை உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறேன், மரண பரியந்தம் உன்னை நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அவரை நம்புங்கள். ஆண்டவர் தான் நமக்கு நிரந்தரமான உயர்ந்த அடைக்கலம். இவ்வார்த்தையின்படி கர்த்தர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருந்து நம்மை அழகாய் சிறப்பாய் வழி நடத்துவாராக. ஆம்.